பவன் கல்யாண் ஒரு உலகமக அறிவாளி இருப்பார். அந்த அறிவாளி இப்போ எங்கே போனார், பாஜகவோட அடிவருடி எங்கே போனார் அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா இந்த பவன் கல்யாண்ங்கிற பீஸ் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த லட்டு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா, லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க. நான் அப்போது சனாதானம் பால் பட்டு போச்சு, நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், முட்டி போட்டே படியேற போகிறேன், விரதம் இருக்க போகிறேன், அப்படி இப்படிங்கிறவர் பயங்கரமாக குதிச்சார். அதுக்கப்புறம் லட்டு பரிதாபங்கள்னு ஒரு காமெடி வீடியோ போட்ட பரிதாபங்கள் கோபி சுதாகரை கூப்பிட்டு மிரட்டுனாங்க, வீடியோவை டெலீட் பண்ண வச்சாங்க. கார்த்தி அவர்கள் இது சென்சிட்டிவான இஷ்யூ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்கிறதுக்காக கார்த்தி அவர்களை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட உருட்டுக்களை இந்த பவன் கல்யாண்ங்கிற பைத்தியக்கார செஞ்சாப்புல. இவர் சொல்லக்கூடிய சனாதன தர்மத்தை இவரே ஃபாலோ பண்ணாரான்னு கேட்டால் அது கிடையாது. ஏன்னா சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சமுதாயத்தில் அந்தந்த சாதியில் தான் கல்யாணம் பண்ணுங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் இவர் கிறிஸ்டின் பண்ணையெல்லாம் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் அந்த சனாதன தர்மத்தை பற்றி பேச தகுதியே இல்லாத நபர்னு தெரியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லட்டில் மாட்டு கொழுப்பை கலந்து விட்டது யூபியை சேர்ந்த போலே பாபா அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு டைரெக்டாக கான்ட்ராக்ட் கிடைக்கல அப்படிங்கிற வைத்தெரிச்சலில் ஏஆர் டைரி பேரில் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு அந்த நிறுவனம். விசாரணையின் அடிப்படையில் இந்த விஷயம்லாம் வெளியில் வந்திருக்குது. ஸோ அந்த யூபி நிறுவனத்தை எதிர்த்து, இந்த யோகி ஆளக்கூடிய யூபியில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை எதிர்த்து இந்த பவன் கல்யாண் எங்கே முட்டி போட்டு எங்கெங்கே நடக்க போகிறாரு அப்படிங்கிற வேலையை நம்ம பார்க்கணும். வருங்காலத்தில் இந்த பவன் கல்யாண் செய்கிறாரா? ஏன்னா பாஜகன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா பம்பிட்டு உட்கார நபர் தான் இந்த பவன் கல்யாண் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இவர் ஆந்திராவோட நிலைனா பார்க்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது. ஏன்னா சவுத் இந்தியா மொத்தமாக புறக்கணிக்கக்கூடிய வேலை தான் பாஜகவானது தொகுதி மறுவரை டீலிமிட்டேஷனுங்கிற பேரில் செஞ்சுச்சு. அப்படி இருக்கிறப்போ அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம தென்னிந்தியா மக்களோட நலனை கவனிக்கணும், ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உட்பட மக்கள் நலனை கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கட்சியிலும் ஒருங்கிணைஞ்சாங்க. தேசிய கட்சியான காங்கிரஸே வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பவன் கல்யாண் வந்திருக்கணும். வரல. ஏன் வரலன்னா, இது பாஜக கொண்டு வருது, பாஜக எதிர்த்து நம்ம செய்யக்கூடாது, நம்ம பாஜக அடிமைதான் அப்படிங்கிறதுக்காக பவன் கல்யாண் கட்சியிலேருந்து வந்த எம்பியையும் ஃபோன் பண்ணி மிரட்டி பவன் கல்யாண் திரும்ப வர சொல்லிட்டார். ஸோ இதுதான் அவரோட லட்சணம். அவர் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கு வர மாட்டார். பாஜக ஒரு டாஸ்க் கொடுத்து இதை செய் அதை செய்யினா செய்யக்கூடிய, பாஜக கீ கொடுத்தா ஆடக்கூடிய பொம்மை தான் இந்த பவன் கல்யாண்.